ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் ஆரோக்கியமாக சாப்பிடுவதால் நாம் ஆரோக்கியமாக வாழலாம். இன்றைய ஆரோக்கியமான காலை உணவு பார்ப்போம். ஆப்பிள் சுமுத்தி. தேவையான பொருள்: ஒரு ஆப்பிள், ஒரு கப் பால், நட்ஸ் வகைகள். இதுதான் இன்றைய ஆரோக்கியமான காலை உணவு. இதை நாம் எடுத்துக்கொள்வதினால் கிடைக்கும் நன்மைகள் என்னன்னு பார்ப்போம். இதை நாம் சாப்பிடுவதினால் நமக்கு உடனே பசி வருவதில்லை, நல்ல பசி அடக்கம் செய்கிறது. இந்த நாளுக்கு தேவையான ஒரு எனர்ஜியை கொடுக்கிறது. காலை உணவில் இதை மட்டும் எடுத்துக்கொள்வதினால் உடல் எடை குறையும். இதில் நார்ச்சத்து, வைட்டமின், கால்சியம் இப்படி ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த ஒரு பானம் தான் இது. ஆப்பிளில் இருக்கிற நார்ச்சத்து கரையக்கூடிய நார்ச்சத்து, அதனால் இரத்த சர்க்கரையின் அளவை சீராக்க உதவுகிறது. சர்க்கரை நோயின் அபாயத்தை குறைக்கிறது. இதயத்துக்கு இது ஆரோக்கியமானது. நோய் எதிர்ப்பு சக்தியும் இதில் இருக்கிறது. வைட்டமின் சி இருக்கிறது இதில். இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.